அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் ஆரம்பித்தது போல் கேள்வி பதில் புரோகிராம் ஒரு அரை மணி நேரம் அளவு வைத்திருக்கிறோம். சில கேள்விகளை உங்களிடம் கேட்கப்படும். அதற்கு நீங்கள் அதற்குண்டான பதிலை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்வி என்ன என்றனா, நபிகள் நாயகம் காலத்திலையும் சரி, இந்த கேள்வி பதிலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இல்மு கல்வி அதிகரிக்கும். அது நாம கேட்டு நீங்க சொன்னாலும் சரி, நீங்க கேட்டு நான் சொன்னாலும் சரி, அதோட என்ன ஆகும்னு கேட்டோம்னா அந்த அறிவுடைய மூளை வளர்ச்சி கொஞ்சம் வேலை செய்யும். தெரியாததை எப்போ ஆர்வமாக நம்ம தெரிந்து கொள்ளணும்னு வருகிறோமோ அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், நம்ம கல்வியையும் அதிகரிப்பான். இந்த செய்தியை சொன்ன வண்ணமாக கேள்வியை ஆரம்பித்திருக்கிறார். முதல் கேள்வி என்னன்னா, புறம் பேசுவது. இந்த உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறோம்ல, புறம், அத கோல் பேசுவது, புறம் பேசுவது அல்லாஹ் என்ன சொல்றான், அதுக்கு உதாரணமாக புறம் பேசுவதை உதாரணமாக ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். அது என்ன உதாரணத்தை சொல்கிறான்? புறம் பேசுவது, ஒருத்தரை ஒருத்தரை கோல் பேசுவதை நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது, 2-3 கூட இருக்குது, சரிங்களா? குறிப்பா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான், இதற்கு ஒரு பதிலை சொல்லுகிறான். அது என்ன உதாரணம் என்பதை சொல்லுங்க. பெண்கள் நீங்க தான் முதல்ல ஆரம்பிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் இஸ்லாம்.
சகோதரனே, நீ மாமிசத்தை சாப்பிடுவது போல்.
சரியான பதில். 49வது சூறால புறம் பேசுவது மாமிசத்தை சாப்பிடுவது. அதே மாதிரி இந்த மாதிரி புறம் அடுத்தவங்களை மானத்தை வாங்குறது நம்ம அந்த ஹரம் இருக்குல்ல, அதை விட புனிதமானது அப்படிங்கிறதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வது. அப்போ இறந்தவருடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்களா? சாப்பிட மாட்டீர்கள், வெறுப்பீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனால சரியான பதில் சகோதரி சொன்னது. அடுத்து ஒரு கேள்வி என்னன்னா, ஈசா நபியின் மற்றொரு பெயர் என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுடைய பெயர் இன்னொன்னு இருக்கு.
மசி.
மசீஹ். மசீஹ் என்றால் அதாவது நீளமாக, நீளம் லென்த் ஆனது அப்படின்னு பொருள், சரிங்களா? அந்த மாதிரி அதுக்கு உண்டான அர்த்தம். சரி, மசீஹ் குண மரியம் அப்படின்னு.
டக்கு டக்குன்னு சொல்லிட்டாங்க ரெண்டு. மூணாவது கேள்வி, திருடியவர்களுக்கு இஸ்லாமிய சட்டத்தில் தண்டனை என்ன வழங்கப்படும்? இந்த தடவை 3 சொல்லிட்டாங்க. நாலாவது கேள்வி இங்க நீங்க சொல்லிருங்க. பெண்கள் நீங்க சொல்லுங்களேன், திருடியவர்களுக்கு தண்டனை என்ன இஸ்லாமிய?
கல்லடி கல்லடி
இல்ல இல்ல, கல்லடி இல்ல, அது வேற.
கைகளை வெட்டு.
கைகளை வெட்டுவது. சரிங்களா, மணிக்கட்டை வெட்டுவது. சரி, அது ஒண்ணு. சரி, அடுத்த கேள்வி, பறவைகள் பேசும் மொழியை அறிந்த நபி யார்?
சுலைமான் நபி.
சுலைமான் நபி. சுலைமான் பாய் ரொம்ப எளிமையான கேள்வி இல்லை, அதனால சரி. அடுத்து ஈஸிதான். கனவுகளுக்கு விளக்கம் கொடுத்த நபியின் பெயர் என்ன? இருங்க, நீங்க சொல்லுங்க, ஆண்கள் சொல்லுங்க. என்னங்க இது, இதை கூட சொல்லலைன்னா ஆண்கள் 1 2 பாய் சொல்லுங்க. நான் 5 பேர் இருக்கியா ஒருத்தர். கனவுக்கு அவங்க அவர் பதிலே சேர்த்து எழுதிட்டு வந்திருக்காரு. என்ன அவங்களே இப்ப சொல்லிடுவாங்க. என்னங்க ஐயா? அல்லாஹ் அக்பர். வாங்க. சரி, பெண்கள் சொல்லுங்க.
யூசுப் நபி.
யூசுப் நபி. டான் டான் அடிச்சிட்டாங்க. மாஷா அல்லாஹ். 5. நீங்க கேட்க போறீங்களா? நீங்க கேள்வியா வைக்க போறீங்களா? சரி, இன்னும் வந்து ஒன்னே ஒண்ணு கேட்டாங்க, அப்படியே கேளுங்க. இல்லை அவங்கள்ட்ட இது இடத்தில் இருந்தது அது. சரி, திருக்குர்ஆன் எந்த வடிவில் இறங்கியது சொல்லுங்க பாப்போம். திருக்குர்ஆனுடைய அந்த வசனங்கள் எந்த வடிவில் இறங்கியது? வஹி. அது ஒண்ணு. சரி, செய்தி. வஹினா என்ன தெரியுமா? செய்தி. செய்தி. வடிவு. வடிவுனா அந்த மலக்கு வந்து கொடுப்பாங்க, அது எப்படி எல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. சரி, வஹி ஒண்ணுன்னு வச்சுக்கிறோம். அடுத்து பெண்கள் சொல்லுங்களேன்.
ஓசை வடிவில் 1, ஒளி வடிவில் 2. சரிங்களா? இப்படி எல்லாம் வரும். எப்படி என்ன மலக்கு ஜிப்ரீல் அவங்க வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொடுப்பாங்க. கொடுக்க சில வந்து ஜல்ஜலசல் சா அத்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த மூணா புகாரியுடைய ஆரம்ப ஹதீஸ்லே வந்துடும். மலக்கு ஜிப்ரீல் வந்து எனக்கு இந்த குரானை வந்து கற்றுக் கொடுக்க வருவார். வர சில அந்த ஓசை வடிவில் எனக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நான் கிரகிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க சொல்லி கொடுக்கறது டைப் அடிக்கிற மாதிரி அப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது விளக்கம் தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னா வலா பரதுன், குளிர்ந்த காலமாக இருக்கும். அந்த சமயத்திலையும் இல்ல எனக்கு வந்து வேர்வை கொட்டும், அந்த அளவுக்கு அது ஒரு சிரமமா இருக்குமா. அந்த வடிவிலையும் குர்ஆன் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கிறது. சரிங்களா? அப்படி பாத்திமா ரலியல்லாஹுடைய கணவர் பெயர் என்ன? இதெல்லாம் ரொம்ப ஈஸி, டான் சொல்லிடுவாங்க. நீங்க சொல்லுங்க, ஆண்கள் நீங்க சொல்லுங்க, சொல்லிடல. என்னங்க இது? அல்லாஹ் அக்பர்.
எனக்கே தெரியாத.
பாத்திமா ரலியல்லாஹு நபிகள் நாயகத்துடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹுடைய கணவர் பெயர் என்ன?
ரலியல்லாஹு
அலி ரலியல்லாஹு சொல்லுங்க.
அலி.
ரலி ரலியல்லாஹு சொல்லக்கூடாது, அலி ரலியல்லாஹு. அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது பெயரு, இது வந்து அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள் என்று அடுத்த பொருள். அடுத்து வந்து ஈசா நபியுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர் பெயர் என்ன? அவங்களுக்கு ஒரு சகோதரர் வந்து இருக்காங்க, பேர் என்ன? பெண்கள் சொல்லுங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசப்ன மரியம், அவங்களுக்கு ஒரு சகோதரர், பிரபலியமான பேர் தான். சரிங்களா? 19வது சூறால வரும். இதுதான் கொஞ்சம் தெரியல. அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை சரியா படிக்கல. அப்போ படிக்கணும். 19வது சூறால கொஞ்சம் 10க்கு மேலேயே வசனம் வந்துடும். சரி, உள்ள வச்சுக்கலாம். என்ன நீங்க சொல்லுங்க ஆண்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர் பேர் என்னங்க? அடியா படிக்கணும்லங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் பெயர் வந்து ஹாரூன், சரிங்களா? அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர் பேரும் ஹாரூன் தான், சரிங்களா? இவங்களுடைய பேரும் ஹாரூன் தான். இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா நபியை அல்லாஹ்வுடைய ஆற்றலால் ஈன்றெடுத்து வரும்பொழுது ஹாரூனின் சகோதரியே, இந்த ஹாரூனின் அஹி, நீ ஹாரூனின் சகோதரியே, உங்க தாய் தந்தையெல்லாம் நல்ல மக்கள், நீ என்ன பண்ணிட்டு வந்துட்ட, பயங்கரமான காரியத்தை பண்ணி விட்டாயேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் ஈசா நபி வந்து பிறந்துருவாங்கல்ல, அவரே பேசுவார்னு வைங்களேன். அந்த மாதிரி இந்த வசனங்கள் வந்து வரும், சரிங்களா? சரி, அவங்க பேர் வந்து ஹாரூன். அவங்களுக்கு வரலாறு இல்ல, சகோதரர் இருக்கிறத வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து வந்து என்ன கேள்வி, யூசுப் நபி அவர்கள், யூசுப் நபி அவர்களின் கனவில் எத்தனை நட்சத்திரங்களை கண்டார்கள்? ஏன்னா நபிமார்கள்ல நட்சத்திரத்தை கனவில் கண்டவங்க வந்து இவங்க மட்டும்தான். பொதுவாக கூட கேட்டரலாம் கேள்வியை, பேரே சொல்லியாச்சு. அப்ப நீங்க இப்ப எண்ணிக்கையை மட்டும் சொல்லணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கனவில் நட்சத்திரத்தை பாக்குறாங்க, அந்த எண்ணிக்கை எத்தனை? இல்ல, அப்படி குறைச்சி குறைச்சி வரக்கூடாது, கரெக்டா சொல்லிடணும், சரிங்களா? ரைட், ஓகே. 11 எகுதாசரா, சரிங்களா? அப்புறம் வந்து சந்திரன் சூரியன், சந்திரன் சூரியன் அவங்க தாயும் தந்தையும், 11 சகோதரர். இவங்க எல்லாம் வந்து நின்று சிம்மாசனத்துல அவங்க உம்மாவையும் வாப்பையும் வைத்து அந்த பிற்காலத்துல பல வருஷங்கள் கழிச்சு இந்த கனவுக்கு கிட்டத்தட்ட ஜெயிலெல்லாம் இருந்து பார்த்தோன்னா பல வருஷம் கணக்கில்லை, ஒரு தோராயமா பார்த்தோன்னா ஒரு 20 வருஷம் கூட வச்சுக்கலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூசுப் நபி ஜெயில இருந்த வரலாறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல வந்து பெருசா சொல்றாங்க. ஐயோ, யூசுப் சகோதரர் ஜெயில இருந்ததை பார்த்தால் என்ன சொல்வதுனே தெரியலங்கிறாங்க. அவ்வளவு வருஷம் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து அப்புறம் அவங்க ஒரு நாட்டுக்கே ஒரு அமைச்சராகி ஒரு அல்லாஹ் பெரிய அந்தஸ்தை கொடுக்கச்சல அந்த அந்தஸ்துக்கு வந்து அவருடைய பெற்றோரும் நபி தானே, பெற்றோரை மதிப்பு கொடுக்கணும். மதிப்பு கொடுக்கணும்னா அந்த காலில் விழுற மாதிரி கிடையாது, கண்ணியம் செலுத்துறது. கண்ணியம் செலுத்துறதுன்னா எப்படி வேணாலும் செலுத்தலாம், ஒரு உபசரிக்கிறது, உட்கார்றது, அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அப்போ தாயையும் தந்தையும் உட்கார வச்சு அந்த சகோதரர்கள்லாம் ஒன்னா நின்று ஒரு கௌரவம், அதாவது ஒரு கண்ணியம் செலுத்தினார்கள் அப்படின்னு அதோடைய வசனங்கள் வரும். அந்த கனவு தான் 11 நட்சத்திரம். சகோதரி சொல்லிட்டாங்க.
நூஹு அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு வெள்ளப்பிரளயம் நடக்குது. அப்ப நான் அதோடைய சம்பவங்கள் சொல்ல வேண்டாம், சுருக்கமா. அந்த வெள்ள பிரளயம் நடக்க சில எல்லாரும் கப்பல்ல ஏறிடுவாங்க. அந்த கப்பல் வந்து ஒரு மலையின் மீது நின்னுரும், அதாவது தஞ்சம் புகுந்துரும். கடைசி அந்த மலைக்கு மேல வரைக்கும் வந்துடும், மலையில போய் நின்னுரும். அந்த மலையின் பெயர் என்ன? இவ்வளவு விளக்கமா சொல்லியாச்சு, பயானே பண்ணியாச்சு, கேள்வி கேட்கல. சரிங்களா? பெண்கள் சொல்லுங்க.
லூது மலை.
என்னது?
லூது மலை.
உகுது கிடையாது.
லூது மலை.
நல்லா சொல்லுங்க, திருத்தமா சொல்லுங்க. ஏன்னா எனக்கு சரியா நான் இன்னொரு தடவை கிடையாது, நீங்க சொல்றது இல்ல, இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க.
ஜூது மலை.
ஜோ ஜூ, ஏன்னா லூது லூதுன்ன மாதிரி இருந்துட்டு. சரி, அதேதான் ஜோதி மலையின் மீது என்னது துருக்கியில இருக்கு. சரிங்களா? அந்த மலையில போய் மேல நின்றுடுச்சு. பிற்காலத்துல அதை ஆய்வு பண்ணி எடுத்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அருங்காட்சியத்துல வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து அந்த கப்பலை வந்து ஒரு பெரிய அத்தாட்சியா பாதுகாக்கணுங்கிறதுக்காக பனிக்கட்டியால பாதுகாத்துட்டான். மலையுடைய ஒசரம் எவ்வளவுன்னு கேட்டனா 16,500 அடி. அந்த மேல போய் நின்னோடனே மலையிலேருந்து இறங்கி வந்திருப்பாங்க. மலையில ஏறி இறங்குறதெல்லாம் அந்த காலத்து மக்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா எல்லா இடம் மலை குண்டமா தான் இருக்கும். அப்படியே அல்லாஹ் சொல்றான், மலையில போய் இறங்கிச்சு, பிற்பாடு இறங்கி வந்தார்கள்னு சொல்லி வந்திருப்பாங்க. வந்தவொடனே அந்த கப்பலை அப்படியே அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அங்க அப்படியே வச்சு அதை பாதுகாத்து இன்னைக்கு அதையெல்லாம் துருக்கியில இருக்கிற இஸ்தாம்புல் என்ற தலைநகரத்துல ஒரு அங்க உள்ள அருங்காட்சியத்துல இதையெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. நிறைய பொருள் அங்க இருக்கிறது. அதுல இதுவும் ஒண்ணு கூடுதல் செய்திக்காக. அடுத்து வந்து ஒரு இறை தூதரின் மகன், ஒரு இறை தூதரின் மகன் இறை நிராகரிப்பவன், அதாவது காபிராக ஆகிவிட்டான். அந்த இறை தூதரின் பெயர் என்ன? ஒரு இறை தூதரின், பல இறை தூதர் வந்திருக்காங்க, ஒரு இறை தூதரின் மகன் காபிர், அதாவது அல்லாவை மறுத்து விட்டான். அந்த இறை தூதர் பெயர் என்ன? பெண்கள் சொல்லுங்க.
லூது மலை.
நூஹு நபியா?
லூது மலை.
லூத்து நபி இல்ல, நூஹு தானே சொன்னாங்க. நூஹ் சார், சரி, அதேதான் நூஹு நபி, நூஹு அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவங்களுடைய மகன் தான் அல்லாவை ஏற்றுக்கொள்ளல. ஏற்றுக்கொள்ளாம குடும்பத்துல பல பேர் ஏற்றுக்கொள்ள, மனைவியும் சேர்த்துக்கிறீங்க. அவங்களாம் ஏத்துக்காம இந்த மலையில மேல போய் நின்னுக்குருவேன், இந்த வெள்ளம் உங்களுடைய இறைவன் மழை அடித்து தண்ணி அடித்து பெருகடித்தால் நான் மேல போய் நின்னுக்குருவேன் அப்படின்னு சொல்ல அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுட்டான், மேல வரைக்கும் தண்ணீரை கொண்டு வந்துட்டான். அவங்க சொன்ன மாதிரி அவங்க பேரு நூஹு நபி. அடுத்து வந்து ஒரு இறை தூதர், ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு வச்சுக்கிறேங்க. அவர் தன் இணை கற்பிக்கும் மகனுக்கு அறிவுரை சொல்கிறார். மகனே, குரலை உயர்த்தாத, இறைவனுக்கு இணை வைக்காத என்று அறிவுரை சொல்கிறார். அந்த நல்ல மனிதர் பெயர் என்ன? ஆண்கள் சொல்லுங்க, ஒரே இதுல சொல்லுங்க, அந்த பேர் இந்த பேர் மாத்தி சொல்லாதீங்க. மறுபடியும் சொல்லணுமா? ஒரு நல்ல மனிதர், சரிங்களா? ஏன்னா அவங்க தூதர் சொல்லும் ஒரு நல்ல மனிதர், அந்த நல்ல மனிதரின் மகனுக்கு அந்த நல்ல மனிதர் அறிவுரை சொல்றார். அல்லாவுக்கு இணை வைக்காதே, ஆணவம் பிடிக்காதே, குரலை ஒசத்தாதே என்று அறிவுரை சொல்கிறார். அந்த நல்ல மனிதரின் பெயர் என்ன? குர்ஆன் சூறாவை அப்ப நீங்க சரியா பெரட்டி பெரட்டி பார்க்கல. முதல்ல இருந்து 114 சூறா வரைக்கும் பார்க்கல. ஏன்னா அந்த நல்ல மனிதர் பேர் ஆண்கள் சொல்லுங்க. ஏங்க சூறாக்கு பேரே நல்ல மனிதர் அப்படின்னா ஈஸியா. பெண்கள் சொல்லுங்க அந்த பேரு. அப்ப நான் சொன்னா தெரிஞ்சிரும்ல, அதான் நல்ல மனிதர்னு சொல்லியாச்சு. லுக்மான், லுக்மான் சரிங்களா? லுக்மான்ங்கிறவங்க வந்து மர ஞாபகத்துல இல்லைன்னா சரி சரி. லுக்மானுங்கிறவங்க வந்து நல்ல மனிதர். இந்த மாதிரி சில நல்லடியார்களா அல்லாஹ் காஃப் சூரா பல இடங்கள்ல சொல்லுவான், அல்லாஹ் வஹியும் அறிவிப்பான். ஆனா அந்த தூதருங்கிற மாதிரி வராது, நல்ல மனிதர் மாதிரி. அப்படியும் அல்லாஹ் என்ன செய்வான், அனுப்பி சத்தியத்தை சொல்ல வைப்பான். அந்த மாதிரி இவங்களை ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு வைத்துக் கொள்ளணும். நல்ல மனிதர் தான் அப்படிதான் அல்லாஹ் நல்ல மனிதரை உதாரணம் காட்டி ஒரு மகனுக்கு புத்திமதி சொல்றத லுக்மான்ங்கிற சூறால ஆரம்பத்துல என்ன செய்யலாம், பார்க்கலாம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 4 பெண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகளுடைய பெயரை சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க ஆண்கள். 4 பெண் குழந்தை, ரெண்டாவது சொல்லுங்க. 4. அதுதான் கரெக்டா சொல்லிடுவோம். பாத்திமா எழுதானுங்க. அடுத்து நானும் வேணாலும் மடிச்சு வச்சிடுறோம் போங்க, அவ்வளவுதான். இதான் லாஸ்ட் கேள்வி. 4 பேர் பெண்கள் சொல்லிடுவாங்க.
4. நீங்க வந்து பாத்திமா ரலியல்லாஹு அப்படி என்கிட்ட டவுட்டா கேட்க கூடாது, நீங்க உறுதியா சொல்லணும்ல. 2. நான் 4 நேரம் சொல்லியாச்சு, 4. நீங்க எப்படி சொல்லுங்க? நீங்க பாத்திமா ரலியல்லாஹு சொல்லுங்க உங்க பங்குக்கு. சுலைமான் போய் சொல்லுங்க. அவன் எழுதிட்டு போயிட்டு 3. நாலாவது இன்னும் ஒருத்தர் இருக்காங்க. சரி, அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணிடுவோம். பெண்கள் 4 பேரையும் சொல்லுங்க பாக்கும் பளிச்சுன்னு. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு நம்ம அனைவரும் தெரிஞ்சு வச்சிருவோம், பேர் மறக்க மாட்டோம். அடுத்து 3 பேர், 3 பேருடைய பேர் சொல்லுங்க பாக்கும். 4 பேர் தெரியல. அவங்க சொல்லுங்க. ஏங்க பாத்திமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பெண்மகளுடைய பேரை சொல்லுங்க, சத்தமா சொல்லிருங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பிங்க, அவங்க தான் கடைசி புள்ள. சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க, இல்லைன்னா கடைசி அவங்க தான். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு குல்சும், ருக்கையா, அப்புறம் வந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு. சரிங்களா? 4 பெண்மகள். அப்படி சரி, 4 பெண்மகள்ல வாழும் போதே 3 பெண்மகளும் என்ன செஞ்சுட்டாங்க? மரணத்தை தழுவி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாவி 6 மாசம் கழிச்சு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இறந்திருக்காங்க. 3 மகளையும் வாழும் காலத்துல என்ன செஞ்சுட்டாங்க? ஒரு நடுத்தர வயது தான், எல்லாத்துக்குமே 30 30 கீழே அந்த மாதிரி எல்லாரும் அப்படியே. அதுவும் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு பெரும் சோதனை, அதையும் தாங்கி நின்னாங்க. அதோடைய ஒரு செய்தியுடைய சின்ன வரலாறு. சரி, ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹும், உம்மு குல்சும், ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹும், பாத்திமா ரலியல்லாஹு. 3 சொன்னியா? அப்படி இல்ல, அதே மறந்துட்டு வாங்க. அடுத்து 20. முதல் முதலில் இஸ்லாத்திலே சஹீதான, இஸ்லாத்தை ஏற்று சஹீதான பெண்மணி பெயர் என்ன? இல்ல கரையா சொல்லுங்க. என்னங்க பேரை மாத்திட்டா எப்படி எல்லாத்துலயும் பெண்கள்கிட்ட கேட்டுருவாங்க, அவங்க டான்னு சொல்லிடுவாங்க.
பெண்கள் யாருங்க? பெண்கள் பெண்குல தியாகி, உயிர் தியாகம் பண்ண இஸ்லாத்திற்காக முதல் பெண்மணி யார் பேர் சொல்லுங்க? பெண்கள். என்ன எல்லாத்தையும் கரெக்டா சொன்னாங்க. முக்கியமான பேரு, ஃபேமஸான பேரு.
சவுனின் மனைவி.
ஆஹா, அது ஆசியா கிடையாது, ஆசியா கிடையாது.
அது நீங்க வந்து மூசா நபியுடைய அது வரல, அது அவங்க உயிர் தியாகி இல்லை.
கிடையாது.
நம்ம சொல்றது
அது வந்து அந்த காபால நடந்து வரும் சஹாபா வரும்.
அது நபி ஸல்லல்லாஹு நம்ம இந்த உம்மத்தை அப்படி அப்படி சொல்லுங்க.
அதெல்லாம் அது பேர் வர மாட்டேங்குது.
அவங்க வந்து தியாகம் செய்தாங்க. அது ஒரு ரோல் மாடல் மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுறான். அது தனி சப்ஜெக்ட். அது இன்னும் சொல்ல போறாங்கன்னா அது பனி இஸ்ரேல் உம்மத்து, சரிங்களா? அதுக்கு தூதர் மூசா நபி. ஆமா, அதனால இது வந்து எப்படின்னா நம்ம இங்க, அதாவது நம்ம இந்த வரலாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுல இருந்து இங்க போனோம். இஸ்லாத்தை ஏற்று இப்ப இந்த வரலாறுல மக்கத்து வரலாறு அப்படி வைங்க. மக்கா வரலாறில் இஸ்லாமிய உலக நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தின் வரலாறில் முதல் பெண்மணி, ரொம்ப பிரபலியமான பேருங்க. என்னங்க நீங்க சுமையா ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா யாசர்.
சுமையா சுமையா சுமையா
நீங்க ஆசியான்னு சொல்லிட்டியா?
இல்ல, அடுத்து சூதான் அடுத்து சொல்றதுதான் வரல, சுமையா வரது.
அப்படியா வந்துச்சு. சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன்
சுமையா தான். அவங்க தான் அந்த இது சொல்லுவாங்க, அந்த காவிருக்கு அந்த வரலாறு ஈட்டில குத்தி முதல்ல
அந்த ஈட்டியால குற்றப்பட்டு உயிர் தியாகம் செய்த முதல் பெண்மணி பேர் வந்து சுமையா ரலியல்லாஹு அன்ஹு.
சுமையா. அதான் சுமையாவா சுமையா பேர் சுமையா.
ஆமா, அவங்களுடைய மகன் அம்மார், அவரும் உயிர் தியாகி, யாசரும் உயிர் தியாகி, குடும்பமே உயிர் தியாகம், சரிங்களா? அதுல வந்து பெண்மணி லிஸ்ட்ல இவங்க தான் முதல்ல வருவாங்க. அதனால அதையும் தெரிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்ப அடுத்து நம்மளுடைய பயானுக்கு சிறிது நிமிடங்களில் செல்லலாம், சரிங்களா? இதோட இன்ஷா அல்லாஹ் முடித்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.